அதன் பின் மரியா புறப்பட்டு யூதேயா மலைநாட்டிலுள்ள ஓர் ஊருக்கு விரைந்து சென்றார். அவர் சகரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். அன்னை மரியா இப்பொழுது ஒரு நீண்ட பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். நான் ஆண்டவருக்கு அடிமை என்று கேபிரியேல் இறைத்தூதனிடத்திலே தன்னை அர்ப்பணிக்கின்ற மரியா இப்பொழுது நாசரேத்தை விட்டு விரைந்து சென்று யூதேயா நாட்டிலுள்ள சகரியாவின் மனைவியாகிய எலிசபெத்தை பார்த்து வாழ்த்துகின்றார். நூற்றி இருபது கிலோமீட்டர் பயணம் ஒரு பாதுகாப்பற்ற பயணம். நாம் அறிந்திருக்கின்றோம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நல்ல சமாரியன் உவமையை சொல்லுகின்ற பொழுது எரிகோ பகுதி சுட்டி காண்பிக்கின்றார். அந்த பகுதி அனைத்தும் மேடு பள்ளங்கள் நிறைந்த ஒரு வனாந்தர இடம். அங்கே பயணிக்கின்றவர்களுக்கு பாதுகாப்பு குறைவு. அநேக பள்ளங்களிலே கள்வர்கள் இருந்து கொண்டு பயணிகளை தாக்குவது அது அக்காலத்திலே நிகழ்ந்து வந்த ஒன்றானது. ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் பதினாறு வயதே நிறைந்திருக்கக்கூடிய அன்னை மரியா இப்பொழுது இந்த நூற்றி இருபது கிலோமீட்டர் தூரத்தை பொருட்படுத்தாமல் பயணிக்கின்றார்கள். இது நமக்கு விளக்குகின்ற நற்செய்தியாளராகிய லூக்கா விரைந்து என்ற வார்த்தை பயன்படுத்துகின்றார். விரைந்து என்ற வார்த்தை மரியாவுக்கு இருக்கின்ற ஒப்படைப்பை காண்பிக்கிறது, ஈடுபாட்டை காண்பிக்கிறது. நான் கண்டிப்பாக எலிசபெத்தை பார்க்க வேண்டும், வாழ்த்த வேண்டும், முதிர் வயதான பெண்ணாயிற்று என்று உணர்ந்து கொண்டு அவரை வாழ்த்தி ஊக்குவிக்க பயணிக்கின்றார்கள். இது ஒரு திருப்பணி பயணம், தெய்வீக பயணம், ஆன்மீக பயணம். பயணத்திலே நோக்கம் இருக்கிறது. அந்த நோக்கம் என்ன? எலிசபெத் இப்பொழுது கர்ப்பம் தரித்திருக்கிறார்கள். ஆறு மாதம் கர்ப்பமா இருக்கின்ற அவரை வாழ்த்த வேண்டும். ஒருவர் சொல்லுகின்றார், நாம் ஏதாவது ஒரு முடிவெடுத்து விட்டால் அந்த முடிவை நிறைவேற்றுவதற்கு நாம் உடனடியாக செயல்பட வேண்டுமா? முடிவெடுத்துவிட்டு இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளாக அதை செய்வதற்கான முயற்சி துவங்க வேண்டுமா? இல்லை என்றால் நாம் எடுத்த முடிவை நம்மால் செயல்படுத்தவே முடியாதாம்.
இதை நாம் இங்கு பார்க்கின்றோம். அன்னை மரியா விரைந்து செல்லுகின்றார். வடக்கே இருக்கின்ற நாசரேத்தில் இருந்து தெற்கே இருக்கின்ற யூதேய நாடு மலைநாடு. இது அம்மையாருக்கு இருக்கின்ற ஒரு ஒப்படைப்பை நாம் பார்க்கின்றோம். நாம் அநேக வசனங்களை வாசித்துக் கொண்டிருக்கின்றோம், தினம் தினம் வாசிக்கின்றோம், பலமுறை விவிலியத்தை வாசித்து முடித்திருக்கின்றோம். எந்த வசனமெல்லாம் நம்ம ஊக்குவித்திருக்கிறது, அவை நம்மை எப்படி மாற்றிருக்கிறது, நாம் எப்படி செயல்படுத்தியிருக்கின்றோம், செயல்பட்டிருக்கின்றோம் என்ற ஒரு சிந்தையை நாம் இன்று பெற்றுக்கொள்ள அழைக்கப்படுகின்றோம். அதே வேளையிலே நமக்கு இருக்கின்ற ஒரு எளிமையான ஊழியம் இது, பிறரை வாழ்த்துவது. இரண்டு வகையான வாழ்த்துதல், சாதாரணமாக வாழ்த்துவது, இன்னொன்று இக்கட்டான நேரத்திலே சிலர் ஆறுதலான வார்த்தைகளுக்காக காத்திருப்பார்கள். அப்பொழுது வாழ்த்துவது அது மிக மிக மகிழ்ச்சி கொடுக்கின்ற ஒன்றாக இருக்கும். எனவே வயதான இந்த முதிர்ந்த வயதுடைய எலிசபெத் அவர்கள் தன்னை யாருக்கும் வெளிப்படுத்தாமல் வீட்டுக்குள்ளே இருந்திருக்கின்ற அந்த பெண்ணை மரியாள் சந்திக்கிறார்கள். தன் உறவின பெண் என்பதனாலே தான் அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஒருவேளை அவர்கள் ஏற்கனவே பாஸ்கா பண்டிகை நேரத்திலே எருசலேமுக்கு சென்றிருக்கலாம், இந்த இல்லத்தை சந்தித்திருக்கலாம், அவர்களை பார்த்திருக்கலாம். இப்பொழுது ஒரு புதிய பணியை சுமந்து செல்கிறார்கள். மரியா மாத்திரம் அங்கு இல்லை. மரியா வயிற்றிலே குழந்தை இயேசும் இருக்கிறார். எனவே இருவரும் தான் வாழ்த்துகிறார்கள். மரியா மாத்திரம் எலிசபெத்தை வாழ்த்தவில்லை. இயேசு கிறிஸ்து ஊழியமானது அப்பொழுதே ஆரம்பித்து விட்டது. தன் தாயாகிய மரியா வயிற்றிருக்கின்ற இயேசு கிறிஸ்துவும் தன் தாயோடு இணைந்து வயது முதிர்ந்த எலிசபெத்தை வாழ்த்துகிறார்கள். நாம் பிறரை வாழ்த்த அழைக்கப்படுகின்றோம், அதற்காக பயணப்பட அழைக்கப்படுகின்றோம். காலத்தை தாழ்த்த வேண்டாம். நமது வாழ்த்துதல் பிறருக்கு மகிழ்ச்சி கொடுக்கும், பலத்தை கொடுக்கும். அது நாம் செய்ய வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அவ்விதமான பணியை செய்திட இறைவன் நம்மை பலப்படுத்தி வழிநடத்துவாராக. அன்பின் நிறைவாமது அன்புக்கா மகிழ்ச்சி அடைகின்றோம். வாழ்த்துகின்ற ஆன்மீக பணியை செய்திட ஞானத்தால் நிரப்பியருளும். இறைமகன் இயேசுவின் ஜெபங்களும் எங்கள் தாயும் தந்தையுமா கடவுளே, ஆமேன்.